கேவலமா இல்லையா? இவரை தான் நம்ம தமிழர் தந்தைன்னு சொல்லணுமா? இவர் தான் பகுத்தறிவு பகலவனா? 1928ஆம் ஆண்டு வரலாற்று, Tamilnadu இன் வரலாற்று 1928ஆம் ஆண்டு மே மாதம் 28ஆம் தேதி என்ன நடந்தது? சுயமரியாதை கல்யாணம் நடந்தது. சுயமரியாதை கல்யாணம் நடந்தது. எங்க நடந்தது? தென் மாவட்டத்தில் நடந்தது. அப்போது ஒருங்கிணைந்த ராமநாதபுரம் மாவட்டமாக இருந்த அருப்புக்கோட்டையில சுயமரியாதை திருமணம் நடந்தது. அப்போது சுயமரியாதை இயக்கத்தினுடைய தலைவராக ஐயா பெரியாரும் பொதுச் செயலாளராக கியாபே விஸ்வநாதன் அவர்களும் போறாங்க. அவங்க ரெண்டு பேரும் அருப்புக்கோட்டையில் இருக்கக்கூடிய, அது பக்கத்தில் இருக்கக்கூடிய சுக்கலநத்தம் அப்படிங்கிற ஒரு கிராமம். அந்த கிராமத்துல சுப்பாரெட்டி அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கிறார். அவர் தீவிர பெரியார் பற்றாளர். அவருடைய பையனுக்கு திருமணம். நம்முடைய தாத்தா கியாபே விஸ்வநாதன் அவர்களும் சுயமரியாதை இயக்கத்தின் தலைவராக இருக்கக்கூடிய ஈவே ராமசாமி அவர்களும் அந்த கல்யாணத்துக்கு போறாங்க. போன உடனே கியாபே விஸ்வநாதன் அவர்களுக்கு நெஞ்ச பிடிக்குது. ஏன்னா மணமகனா இருக்கக்கூடிய அந்த பையனுக்கு பக்கத்துல ரெண்டு மணப்பெண் இருக்காங்க. கியாபே விஸ்வநாதன் அவர்கள் கேட்கிறாங்க, என்னப்பா சுயமரியாதை இயக்கத்தினுடைய முதல் கல்யாணம், தாலி இல்லாம கல்யாணம் பண்ண போறோம், வேத மந்திரங்கள் எதுவும் இல்லை, பிராமணர்கள் வேதம் ஓத மாட்டாங்க, மணமக்கள் வாழ்க அப்படிங்கிற ஒரு திட்டம் தான் இருக்கு, நீங்க மணமகன் பக்கத்துல ரெண்டு மண மகள்களை வந்து வச்சிருக்கிறீங்களே, இதெல்லாம் சரியா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு சுயமரியாதை இயக்கத்தினுடைய தலைவர் பகுத்தறிவு பகலவன் தமிழர்களின் தந்தை பெரியார் என்ன சொல்றாருன்னா, யோ ரெட்டி உனக்கு ஊர்ல இருந்து அருப்புக்கோட்டை வர்றதுக்கு ட்ரெயின் டிக்கெட் போட்டு விட்டுருக்காரு, காலையில சாப்பாடு போட்டுருக்காரு, அவன் மகன் ஒரு கல்யாணம் பண்ணா என்னையா, ரெண்டு பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணா என்ன, நீ பண்ணி வையன்னு சொல்லியிருக்கிறாரு. சுயமரியாதையினுடைய லட்சணம் இது. சுயமரியாதை இயக்கத்தினுடைய முதல் திருமணம், ஒரு பையனுக்கு ரெண்டு பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. கேவலமா இல்லையா? இவரை தான் நம்ம தமிழர் தந்தைன்னு சொல்லணுமா? இவர் தான் பகுத்தறிவு பகலவனா? யாருக்கிட்ட? ஒரு காலத்துல நீங்க சொல்றது வரலாறாக இருந்தது, இன்னைக்கு நாங்க சொல்றதுதான் நாம் தமிழர் கட்சி மேடையில சொல்றதா வரலாறு. இது நடந்தது, யாராலையும் மறுக்க முடியாது, மறுக்க முடியாது. ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியாது, ஆனா ஆசிரியர் கி வீரமணி அவர்களுக்கு தெரியும்ல சுயமரியாதை திருமணம் எப்படி நடந்ததுன்னு. அதே நாள்ல சுப்பாரெட்டி மகனுக்கு நடந்த இந்த கல்யாணத்தின் போது அவருடைய சொந்தக்கார பையனுக்கும் ரெண்டு பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க சுயமரியாதை இயக்கத்தின்படி. இதை யாராவது ஒருத்தர் மறுக்கட்டும், ஒருத்தர் முடியாதுல. இதான் சுயமரியாதையா? இதான் சுயமரியாதையா? பண்ணது எல்லாம் தமிழர்களுக்கு எதிரான ஒரு வேலை.